அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் indiameenavan. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிருடன் நம்ம விசைப்படகுல மாட்டின சிங்கிரால் மற்றும் மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக நம்மளோட வீடியோவில் இன்னொரு சூப்பரான கண்டென்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுக்கடலில் நம்ம கொண்டு போன பொருட்களோ இல்லை நம்ம மறந்துட்டு போன பொருட்களோ தீர்ந்து போயிடுச்சுன்னா எப்படி இன்னொரு படகுலேருந்து இன்னொரு விசைப்படகுலேருந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு உங்களோட கடலுக்குள்ளே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்மளோட சேனலை நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம விசைப்படகுலேருந்து அந்த மடியிலேருந்து இறக்குன மொதப்பாடு வச்ச மீனை வந்து இப்போ நம்ம வந்து தரம் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன மீன்கள் வந்திருக்கு பார்த்திங்கன்னா, சிங்கிரால் மற்றும் வந்து டைகர் இறால் வந்திருக்கு. ரெண்டுமே வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற இறால். சிங்கிரால் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 1000 ரூபா வரைக்கும் போகும். இந்த இறாலை வந்து அதிகம் வந்து யார் சாப்பிடுவாங்க அப்படின்னா பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களால தான் அதை விலை கொடுத்து வாங்குறதுக்கான அந்த இதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம ஆட்கள் யாரும் வாங்க மாட்டாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி யாரும் வந்து இதை வாங்க மாட்டாங்க. பார்த்திங்கன்னா நம்மளோட அண்ணன் வந்து அந்த பிடிச்ச அந்த மீன்களை வந்து பரப்பி விட்றாரு. பரப்பி விட்டால் தான் வந்து அது தரம் பிரிக்கிறது ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்மளோட மதிய உணவுக்கான உணவு தயாரிக்கிறதுக்கான முக்கியமான அந்த பொருள் தீப்பெட்டியை நம்ம மறந்துட்டு வந்துட்டோம். வண்டியில் இருக்கும், விசைப்படகுல இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் அது இல்லை. அதை வந்து எப்படி மற்ற விசைப்படகுகள் நம்ம கூட மீன் பிடிச்சிட்டு இருக்க அந்த விசைப்படகுகள்கிட்டேருந்து வாங்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு கடைசியில் வச்சுருக்கேன், நடுவில் வச்சுருக்கேன், எப்படி வேணால் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம சமையலுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க நண்டு இறாலை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை கடைசியாக நம்ம க்ளீன் பண்ணி அந்த சாப்பிட்ற வீடியோலாம் வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து ஆதரவு சேனலுக்கு ஆதரவு தருங்க. நன்றி. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த மீனை தரம் பிரித்து வச்சுட்டு அந்த தீப்பெட்டியை எப்படி வாங்குவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளை வந்து வாக்கி டாக்கியில் நம்மளோட கூட மீன் பிடிச்சிட்டு இருக்க அந்த விசைப்படகுகளில் வாக்கி டாக்கியில் சொன்னோடனே அந்த அண்ணன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. விசைப்படகுலேருந்து பக்கத்துலேருந்து இந்த பார்த்தீங்களா, விசைப்படகுலேருந்து அந்த அண்ணன் கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து தூக்கி வீசினா வந்து காற்றுல பறந்து போயிடும், நம்மளுக்கு கிடைக்காது. இருக்கிற ஒரு கொஞ்சம் பொருளை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ணுவோம். அவங்களே வந்து பத்தும் பத்தாம தான் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இப்போதைக்கு கடன் வாங்குகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த விசைப்படகும் இந்த விசைப்படகும் ஒரே நேராக போயிட்டுருக்கு. கிட்ட வந்து அணைக்க முடியலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் வந்து அதிகமாக இருக்குது. ரொம்ப கிட்ட அணைச்சோம் அப்படின்னா ரெண்டு விசைப்படகும் வந்து மோதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டுமே ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா அந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த விசைப்படகை பார்த்திங்கன்னா தெரியும், மடி வந்து பின்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த கொடுக்க போகிறாரு. கிட்ட நெருங்கி வந்துட்டோம் பார்த்திங்கன்னா அந்த வாங்கியாச்சு, வாங்கிட்டோமா. இப்போ வந்து இந்த விசைப்படகுல வந்து சின்ன ஆக்சிடெண்ட் நடந்துச்சு. அது எடிட் பண்ணதுனால வந்து சவுண்டு கேட்காது. ரெண்டு போட்டும் வந்து டக்குன்னு மோதிக்கிச்சு, பின்னாடி வந்து மோதிக்கிச்சு. நம்ம வாங்கிட்டு நம்ம நகர்ந்துட்டோம். அந்த அண்ணன் வந்து பார்த்துட்டு டேடா வச்சுட்டு போகிறாரு. இப்படி தான் வந்து கடலில் நம்மளோட பொருட்கள் தீர்ந்து போச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பக்கத்தில் வாங்க முடியும். இல்லாட்டி வந்து இதை நம்ம வாங்கவே முடியாது. இப்படி வாங்கலைன்னா நம்ம இன்றைக்கி சமைச்சு சாப்பிட முடியாது. முழு நாளும் பட்டினியாக தான் கிடக்கணும். வீட்டிலேருந்து கொண்டு வந்த சாப்பாடெலாம் காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இது மதிய டைமில் ரெண்டாவது பாடு, மொதல் பாடு வச்சுட்டு ரெண்டாவது பாடு வந்து வலையை ரெடி பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே நம்மளோட அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கான தீப்பெட்டி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் அந்த அண்ணன்கிட்ட வாங்கினோம். அடுத்தது வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறால் மற்றும் நண்டு ரெண்டையும் சேர்த்து ஒரே குழம்பா வச்சு சாப்பிட போகிறோம். கடலில் எது கிடைச்சாலும் அமிர்தமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம சாப்பிட்றத விட கடலில் அதிகமாகவும் சாப்பிடுவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க கொஞ்சம் நஞ்ச பொருட்களை வச்சு நம்ம வந்து அதிகம் வந்து சமைச்சு சாப்பிட்றது கிடையாது. இருக்க பொருளை வச்சு தான் நம்ம சாப்பிடுவோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு உள்ளே உள்ள பொருட்களை வச்சு தான் நம்ம சாப்பிட முடியும், வேறு வழி கிடையாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவது பாட்டுக்கு வந்து வலையை இறக்கி விட்டுட்டோம், மடியை இறக்கி விட்டுட்டோம். மடியை இறக்கி விட்டுட்டு அந்த பார்த்திங்களா மடியை முதல்ல அலசிடுவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா உள்ளே அதிக சேறு இருக்கும். அதனால் வந்து அதை முதல்ல அலசிக்கிட்டு அடுத்தது வந்து நம்ம வலையை இறக்கி விட போகிறோம். அந்த கயிற்றை அவுக்க ஆரம்பிச்சிட்டாரு அண்ணன், விட்டுட்டார் பார்த்தீங்களா. அடுத்தது வந்து இந்த பலவையை இறக்கி விடுவோம். இந்த பலவையோட வெயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு பலகையும் வந்து கிட்டத்தட்ட 700 கிலோவுக்கு மேலே இருக்கும். 1000 கிலோ கூட இருக்கும் சில டைமு. அது ஊறிடுச்சுன்னா இன்னும் வெயிட் அதிகமாகிடும், தூக்க முடியாது. அடுத்ததாக நம்ம போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கயரை வந்து லூஸ் பண்ணி விட போகிறோம். இது வந்து கீழே பாகத்துக்கு கீழ் பாகத்தை கொண்டு போகிறதுக்கு வந்து இதை வந்து நம்ம வைக்க போகிறோம். இந்த கயிறை லூஸ் பண்ண லூஸ் பண்ண இந்த பலகை வந்து கீழே இறங்கும் பாருங்கள். இது வந்து ஏன் அப்படி இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறங்குது பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் ஒரே அளவில் இறக்கணும். அப்போ தான் வந்து இந்த பலவை வந்து கீழே போய் தரையில் படியும். தரையில் படிஞ்சிச்சுன்னா தான் வலை வந்து கொழுவி வரும். அப்படி கொழுவி வரும்போது தான் அதிகப்படியான இறால்கள் வந்து இதில் மாட்டும். இல்லாட்டி வந்து வலை மேலாப்பில் மிதந்தே வந்துடும், உங்களுக்கு இறால்கள் கிடைக்காது. நம்ம போன செலவும் தண்டமாக போயிடும். இந்த தரம் வந்து நம்ம வந்து 30,000 ரூபா செலவு பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கோம். 30,000 ரூபாய்க்கு நம்ம மீன்களை பிடிச்சா தான் வந்து லாபத்தில் போய் நமக்கு சம்பாதிச்சு நமக்கு அந்த சம்பளம் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. நிறைய பேர் நம்மளோட சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். இப்படி தான் வந்து கடலில் வந்து மீன் பிடிக்கிற முறை. விசைப்படகுல இப்படி தான் நம்ம மீன் பிடிப்போம். இவ்வளோ செலவு பண்ணி உள்ளே வரும்போது தான் நம்மளை வந்து மீன் பிடிக்க வந்து பார்த்திங்களா, இந்த கயிறு வந்து இடையில ஏன் சின்ன கயிறாக கட்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் அடிக்கடி கேட்டு ஒரு கமெண்டில் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கலரும் வந்து ஒவ்வொரு பாகத்தை குறிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது நம்ம வந்து கிட்டத்தட்ட 40 பாகத்தில் விட்டுருக்கோம். 40 பாகம்னா ஒரு பாகம் வந்து நம்மளுக்கு வந்து 3 கிலோமீட்டர் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த பார்த்தீங்களா கயிறு வந்து போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் வந்து இதை கணக்கு பண்ணி கீழே இறக்குவாங்க. அப்படி இறக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வலை வந்து கீழே.